வணக்கம் மக்களே. என்னடா இப்படி ஒரு தலைப்பு வச்சுருக்கான் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நடக்கிற விஷயத்தை தான் நான் வந்து தம்ப்நெயிலாகவும் தலைப்பாகவும் வச்சுருக்கேன். அதாவது கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் ஆதி திராவிட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது. அதைத்தான் அந்த மக்களும் வந்து பல நாட்களாக பருகி குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் கண்டறியப்பட்ட பிறகு விசாரணை நடைபெற்றது. பல்வேறு மனித ஆர்வலர்கள்லாம் போனாங்க, மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் போனாங்க. பட் இன்னமும் அந்த விஷயத்துக்கு தீர்வு கிடைத்த பாடலை. திமுகவுடைய நான்கு ஆண்டுகால ஆட்சியும் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கு. இப்பேற்பட்ட நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு சவுக்கு மீடியாவுடைய தலைவர் சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டில் மிகப்பெரிய அளவில் மனித கழிவுகள், சாக்கடையெல்லாம் கலந்து வீசப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்டா இவன் இவ்வளோ நாள் லேட்டாக இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த மாதிரி விஷயத்துலலாம் ஒரு முழுமையான தரவுகள், டேட்டாஸ் வந்து நம்ம கிடைக்கணும். அரைகுறையாக சில விஷயங்களை வந்து நம்ம பேசிடக்கூடாது. ஸோ அதற்காகத்தான் இந்த விஷயத்தை வந்து நன்கு தீர ஆராய்ந்து இதற்கு பின்னால் யார் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் எடுத்த பிறகு நம்ம இந்த வீடியோவை பதிவிடுறோம். அதாவது தமிழக அரசியலில் இந்த மலத்தை வைத்து பல்வேறு ஆண்டுகளாக இந்த பழி வாங்கக்கூடிய நடவடிக்கை அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்ததெல்லாம் ஒரு மிகப்பெரிய வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல். ஒரு மனிதனை இந்த அளவுக்கு வந்து அசிங்கப்படுத்த முடியாது, அந்த அளவுக்கு வந்து இறங்கி பண்ணிட்டாங்க. அதுவும் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் தான் வந்து எங்கள் வீட்டை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு, தூய்மை பணியாளர்கள் போர்வையில் வந்த நபர்கள் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் வந்து குற்றத்தை வைக்கிறார். பட் உண்மையிலே ஒரு தூய்மை பணியாளர்கள் இப்படி செய்வாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு மிக முக்கியமான ஒரு உயர்ந்த நிலையில தான் நான் வச்சு அவங்கள பார்க்குறேன். ஒரு கலெக்டருக்கு மேலான ஒரு உயர்ந்த நிலையில வச்சு தான் பார்க்குறேன். அதாவது நம்ம வீட்டில் ஒரு குப்பையை போய் ரோட்டில் வைக்கிறோம், ஒரு சாப்பிட்ட ஒரு எச்சியோ இதே வந்து வைக்கிறோம், ஒரு ரெண்டு ரெண்டு நாள் கழித்து நம்ம அதை வைக்கிறோம்னா அது எவ்வளோ கெட்ட நாத்தம் வந்து வீசும் பாருங்கள். பட் அதை வந்து அவங்க நம்ம வீட்டுதே எடுத்து நமக்கு வைக்கிறது கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் அவங்க வந்து அந்த தெருவில் இருக்க குப்பை எல்லாமே எடுத்து அவங்க வந்து குப்பையில் வண்டியில் எடுத்துகிட்டு போய் போடுறாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். எல்லாராலையும் செய்ய முடியாது. பட் அந்த மாதிரியான குப்பையை வந்து அகற்றணுங்கிற நோக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக அதை செய்திருக்க மாட்டாங்க. தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற அந்த போர்வையில் இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் தான் இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக செய்திருக்காங்க. தூய்மை பணியாளர்கள், உண்மையான தூய்மை பணியாளர்கள் இதை செய்திருக்க என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பில்லை. ஏதோ ஒரு பின்புலத்தோடு தான் அங்கு வந்த நபர்கள் செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஸோ மிகப்பெரிய அளவில் இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ சவுக்கு சங்கர் விஷயத்தில் நடந்தது என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
சவுக்கு சங்கர் இவரை பற்றி பல்வேறு தரமான விமர்சனங்கள் இருக்குது. இவருடைய எல்லா கருத்துக்களையுமே நம்ம வந்து ஆதரிக்கலை. இவர் மேலே நமக்கு முரண்பாடான கருத்துக்கள் இருக்குது. ஒரு அஜெண்டாவோடு செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இவர் மேலே இருக்குது. அதுலேயுமே எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் இவர் பல்வேறு விஷயங்களை வந்து எடுத்துக்கொண்டு வருகிறார். அதாவது ஆளும் தரப்பு செய்யக்கூடிய குற்றங்களை, அவர்கள் செய்யக்கூடிய ஊழல்கள், அதையெல்லாம் வந்து மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு வர்றார். பட் இவர் சொல்லக்கூடிய அந்த அந்த விதம் மற்றும் வேற மாதிரி இருந்தாலும், பட் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக ஆளும் தரப்புக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த ஊழல்கள் அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வருகிறார். கழிவு நீர் அகற்றும் வாகனங்களை வழங்கியதில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கு. அதில் வந்து நிறைய பேரை வந்து பினாமியாக எடுத்து தமிழக காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அவர்களை பினாமியாக, தனக்கு தெரிந்த நபர்களை பினாமியாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கு அந்த கழிவு நீர் வாகனங்களை, அதாவது கழிவு நீர் ஏற்று வாகனங்களை வாங்கி கொடுத்து அதன் மூலம் மிகப்பெரிய அளவில் சம்பாதிச்சிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத தான் அவர் தன்னுடைய வீடியோவில் ஒரு பதிவாக போட்டிருந்தார். அதற்கு சில ஆதாரங்களையும் அவர் சொல்லியிருந்தார். பட் என்ன எதுவாக இருந்தாலும் சவுக்கு சங்கர் சொல்லியது ஒரு அவதூறாக கூட இருந்தாலும் அதை வந்து எதிர்த்தரப்பினர் வந்து நீதிமன்றத்தில் தான் போய் வந்து வழக்கு தொடுக்கணும், காவல்துறையில் புகார் தொடுக்கணும். என்னை வந்து எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் என் மீது வந்து குற்றம் சாட்டி விட்டார், என் மீது பழி தொடுத்து விட்டார்னு சொல்லி சட்டப்பூர்வமாகத்தான் அணுகணும். அதற்காக அவர் குடியிருக்கும் வீட்டில் அவங்க அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு இருக்கும் போல தெரியுது. அந்த வீட்டில் போய் ரெண்டு வாளி மூணு வாளியில் வந்து கழிவுகள், அது என்னன்னு தெரியல, மனித கழிவுன்னு சொல்கிறாங்க, பட் நமக்கு என்னன்னு தெரியலை. அதை வந்து அதை வந்து அவங்க வீட்டில் ஊற்றி அவங்கள வந்து நாரடிச்சிட்டாங்க. அதுவும் அவர் வந்து நான் சொல்கிறார், நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், என் வாடகை வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி செய்யும்போது எனக்கு யார் வாடகைக்கு அடுத்து வீடு கொடுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமாக புலம்புறாரு. ஸோ உண்மையிலே இதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது இதை பார்க்கும்போது வந்து என்ன தோன்றுது நம்ம மனசில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி என்ன செஞ்சாரோ அதே தான் திமுக செய்து போல அப்படிங்கிற ஒரு எண்ணம் தாங்க வருது. அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழக சட்டசபையில் நடக்கக்கூடிய விவாதங்களை பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி என்ன சொல்கிறார், நாங்கள் பேசும்போது நேரலையில் காட்டுறதே இல்லை, எங்களுடைய பேச்சுக்கள் இருட்டடிப்பு செய்யப்படுகின்றன, மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க, நாங்கள் பேசும்போது ஆடியோ வர்றதில்லை, எங்களை காட்டுறதே இல்லைன்னு அவர் புலம்புறார். இதே இது நேற்று வந்து பார்த்திங்கன்னா ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, என்ன பேசவே விட மாட்டேங்கிறாங்க, நான் பேசினா இருட்டடிப்பு செய்கிறாங்க. ஸோ அதே தானே நீங்கள் செய்கிறீங்க. விஜய் கேட்டது சரிதானே, அவங்க பாசிஸ்ட்னா நீங்கள் என்ன பாயாசமா அப்படின்னா நீங்களும் மோடி செய்கிறது தானே வந்து ஸ்டாலின் செய்கிறாரு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு அடக்குமுறை, அதாவது திமுகவிற்கு எதிராக பேசுகிறவெல்லாம் ஒரு அடக்கிற மாதிரி துணியில் இருக்குது. இது உண்மையிலே வந்து வருத்தப்படக்கூடிய செய்தி. அதாவது திமுக வந்து என்ன பேசுது, சமூக நீதி, திராவிட மாடல் அப்படின்லாம் பேசுகிறாங்க. பட் ஆனால் உண்மையிலே நடக்கக்கூடிய விஷயங்களை பாருங்கள். மிகப்பெரிய அளவில் கனிம வள கொள்ளை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில், அதுவும் குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் போங்க, பொட்டல்புதூர் பஸ் ஸ்டாண்டில் நின்று பாருங்கள், உள்ளேருந்து குவாரியில் கேரளாவுக்கு லாரிகள் போகுது, பத்து டயர் பன்னெண்டு டயர் லாரிகள் போகுது, நல்ல ஏசி போட்டு டிரைவர் ஜம்முன்னு கார் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி போகிறார்.
மிகப்பெரிய அளவில் லாரிகள் வந்து கனிம வளங்களை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வந்து தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை. சட்டப்பேரவையில் நேற்று துரைமுருகன் என்ன சொல்கிறாரு, அது ஒரு சிறு கல் கூட எங்கள் அனுமதியிலிருந்து எடுத்துகிட்டு போக முடியாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. பட் ஆனால் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தா டாரஸ் லாரியில் பத்து டயரு பன்னெண்டு டயர் போட்ட லாரிகளில் மிகப்பெரிய அளவில் கனிம வளங்கள் கொள்ளையடிச்சிட்டு போக போகுது. வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மலை இருந்ததுப்பா அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் தான் காட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும் போல இருக்குது. பட் இந்த மாதிரியான அதிருப்திகள் மிகப்பெரிய அளவில் வந்து இருக்கு. அதாவது நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயில் சொல்லுவாங்கல்ல, அதே போல தான். அதாவது கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு நெல்லை மாவட்டத்தில் முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரியவர் வந்து வெட்டி கொல்லப்பட்டார். உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் வந்து வக்பு வாரிய சொத்துக்களை பாதுகாக்க முடியல, அதுக்காக நான் போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கமிஷனர் அலுவலகத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஆனால் எதுவுமே நடக்கலை, என்ன சீக்கிரம் கொன்றுவாங்கன்னு சொல்லி வீடியோ போட்டார். அவர் என்ன வக்பு வாரிய சொத்துக்களை பாதுகாக்குங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் போட்டார். இதில் சம்பந்த அந்த வக்பு வாரிய சொத்துக்களே கொள்ளையடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் குற்றம் சாட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு திமுக நபரை தான். ஆனால் இன்னைக்கு திமுக முதல்வர், திராவிட மாட முதல்வர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, வக்பு வாரியத்துக்கு எதிராக, வக்பு வாரிய சொத்துக்களுக்கு எதிராக மத்திய அரசு கொண்டு வந்த அந்த சட்டத்துக்கு எதிராக நாங்கள் வந்து மசோதா தாக்கல் பண்ணுறோம் சட்டமன்றத்தில் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பேசியிருக்கார். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது திமுகவுடைய செயல்பாடு முற்றிலும் ஒரு முரண்பட்ட நிலையில் இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிக்கிட்டே இருக்குது. மேலும் ஆளுகின்ற திமுகவை விமர்சித்து ஜூனியர் விகடன் அவங்க பத்திரிகையில் ஒரு கடுமையான ஒரு கார்ட்டூனை வெளியிட்டிருக்காங்க. ஆளும் தரப்ப ஒரு கிண்டல் அடிக்கக்கூடிய, கிண்டல்னா ஒரு நக்கல் நையாண்டி செய்யக்கூடிய விதமாகத்தான் போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க உண்மையான விஷயத்தை தான் போட்டிருக்காங்க, எந்த வித ஒரு மாறுபட்ட விஷயத்தையுமே சொல்லலை. ஜூனியர் விகடன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தூங்கும் காவல்துறை, கோமாவில் உளவுத்துறை, ரத்தத்தில் புரளும் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லி ஒரு தலையங்கத்தை கொடுத்துருக்காங்க, ஒரு டைட்டிலை கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து ஸ்டாலின் வந்து ஒரு காவல்துறை உடையில் தூங்குறாரு. அடுத்து வந்து நம்முடைய டிஜிபி சங்கர் ஜிவால், அடுத்து டேவிட்சன் ஆசீர்வாதம், அடுத்து வந்து உளவுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள். ஸோ இப்படி தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு முன்னணி வார பத்திரிகை விகடன் குழுமத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஜூனியர் விகடன் இந்த மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்கிறது வந்து உண்மையிலே திமுக வந்து இதை வந்து யோசித்து பார்க்கணும், ஏன் இந்த மாதிரி போடுறாங்க அப்படிங்கிறத போஸ்ட் பார்க்கணும். அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுக்கு சங்கரும் அதே தான் சுட்டி காட்டியிருக்காரு. ஆனால் சவுக்கு சங்கர் வீட்டில் போய் மலத்தை வீசியாச்சு. இதே இதை ஜூனியர் விகடன் ஆஃபீஸில் போய் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு முன்னணி நிறுவனம். ஜூனியர் விகடனில் போட்டிருக்க பதிவில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் உள்ள ரவுடிகளை கண்காணிப்பதற்கென்று ஒருங்கிணைந்த குற்றப்புலனாய்வு ஓசிஐயு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அவர்கள் ரவுடிகள் தொடர்புடைய சீக்ரெட் ரிப்போர்ட்டுகளை, அந்த ஆய்வு அறிக்கைகளை வந்து உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலனுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த சிஐடிகள் வந்து உளவுத்துறை டிஐஜி வந்து செந்தில்வேலனுக்கு வந்து அவர் கொடுப்பாங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு கொடுப்பார். ஸோ டிஜிபி சங்கர் ஜிவால் மூலமாக இந்த ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சருக்கு வந்து போகும். ஸோ இந்த முதலமைச்சர் அந்த ரிப்போர்ட்டில் போகும்போது என்ன இருக்கும் அப்படின்னா, யார் யாருக்கு வந்து பிரச்சனை இருக்குது, யார் யாருக்கு உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட்டை வந்து முதலமைச்சருக்கு வந்து செந்தில்வேலன் அவர் வந்து ஒர்க் பண்ணி டிஐஜி மூலமாக அந்த ரிப்போர்ட் வந்து போகும். ஸோ இந்த ரிப்போர்ட்டை தயாரிக்கக்கூடிய இந்த செந்தில்வேலன் தலைமையிலான அணி, இந்த அணி வந்து சரியாக செயல்படலை, இவங்க வந்து ஒரு சரியான ஒரு ரிப்போர்ட்டை வந்து தமிழக அரசுக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஜூனியர் விகடன் பத்திரிகையில் சொல்லியிருக்காங்க. மேலும் மார்ச் பத்தொன்பதாம் தேதி பட்டப்பகலில் ரவுடி ஜான் வந்து கொடூரமாக கொல்லப்பட்டார். அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக அந்த ரிப்போர்ட்டில் வந்து சொல்லவே இல்லை. அதாவது இந்த ஓசிஐங்கிற அமைப்பை வந்து சொல்லவே இல்லை. அதே போல் மதுரையில் கிளாமர் காளி அப்படிங்கிற ஒரு ரவுடி கொல்லப்பட்டார். அவருடைய உயிருக்கும் அச்சுறுத்தல் இருப்பதாக ஓசிஐ வந்து ரிப்போர்ட் அளித்திருக்காங்க. பட் ஆனால் லோக்கல் காவல்துறை வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை, காவல்துறையினர் உஷாராகவில்லை அப்படிங்கிற ஒரு இதை சொல்லியிருக்காங்க. மேலும் இவங்க கடைசியாக க்ளோசிங்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறைக்குள் இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு என்பது இப்போது பெருத்த கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷனில் பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கும், தடயவியல் அறிவியல் துறை இருக்கும், லா அண்ட் ஆர்டர் இருக்கும், டிராஃபிக் இருக்கும், மிகப்பெரிய விபச்சார கடத்தல் தடுப்பு பிரிவு, மிகப்பெரிய நிறைய டிவிஷன்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த துறைகளுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை. ஸோ இதனால தான் இந்த அளவு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறத அவங்க வந்து அரசுக்கு சுட்டி காட்டியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்தத்தில் புரளும் சட்டம் ஒழுங்கு, தூங்கும் காவல்துறை, கோமாவில் உளவுத்துறை, அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாளொன்றுக்கு காலையில் எட்டு மணி, மதியம் இரண்டு மணி, இரவு எட்டு மணி என மூன்று முறை டிஎஸ்ஆர் எனப்படும் தினசரி உளவு, டெய்லி சர்வேலன்ஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டுகள் வந்து முதல்வருக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டை தயாரித்து கொடுப்பதும் உளவுத்துறை வந்து செந்தில்வேலன் அவர் தான், உளவுத்துறையுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐஜியாக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு செந்தில்வேலன் தான். ஸோ தமிழகம் எங்கும் எங்கெங்கு கொலைகள் கொள்ளைகள் நிகழ்ந்திருக்கின்றன, அரசியல் பிரச்சனைகள் இருந்திருக்கின்றன என்பது குறித்தெல்லாம் அந்த ரிப்போர்ட்டில் வந்து தெளிவாக இருக்கும். இந்த அதிகாரி சரியில்லை, இவரை மாற்றிட்டு வேறு அதிகாரி போடுங்க இந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்டுகளுமே கூட அந்த டெய்லி கொடுக்கக்கூடிய அந்த டிஎஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய டெய்லி ரிப்போர்ட்டில் வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி மூணு நேரம் வந்து இவங்க வந்து அரசுக்கு வந்து கொடுக்குறாங்க. காலையில் எட்டு மணி, மதியம் ரெண்டு மணி, இரவு எட்டு மணி அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த ரிப்போர்ட் வந்து முதல்வருக்கு வந்து போயிட்டுருக்கு. ஆனால் இந்த சட்டம் ஒழுங்கு தொடர்புடைய இந்த செந்தில்வேலன் தலைமையிலான இந்த டீம் எந்த ஒரு ரிப்போர்ட்டையுமே வந்து அரசுக்கு உருப்படியாக செய்யவில்லை அப்படின்னு சொல்லி ஓய்வு பெற்ற உளவுத்துறை அதிகாரிகள் வந்து ஜூனியர் விகடன் சொல்லியிருக்காங்க. அதையுமே அவங்க வந்து பதிவாக போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய இருக்குது, ஆளும் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைகள், காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டை அப்படின்னு சொல்லி ஜூனியர் விகடன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து முதல்வர் வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து ஒரு அலர்ட்டாக எடுத்துக்கணும். அதை தவிர்த்து நம்மளை விமர்சனம் பண்ணுறான், நம்ம ஆட்சியை விமர்சனம் பண்ணுறான், எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதபடி நான் ஆட்சி நடத்திட்டு இருக்கேன், நீ வந்து என்னடா என்ன குறை சொல்கிற அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. ஒரு ஒரு அறிக்கை வருது அப்படின்னா அது மூலமாக நம்ம என்ன தப்பு பண்ணுறோங்கிறத அதை அனலைஸ் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு அதன் மூலமாக அரசில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்குரிய அதிகாரிகளை நீக்கணும், அரசு தன்னை திருத்திக்கொள்ளணும். ஸோ அதற்கு மாறாக இந்த மாதிரி பிரச்சனைகளை சமூக வலைதளங்களில் பேசக்கூடியவர்கள் அவர்கள் வீட்டில் சென்று தாக்குதல் நடத்துவது, அவருடைய பெற்றோர்களுக்கு வந்து வயது முதிர்ந்த பெற்றோர், சவுக்கு சங்கருடைய அம்மாலாம் வயது ஏதாவது ஒன்று ஆகிப்போ அடித்து கீழே விழுந்து தலையில் அடிபட்டு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா ஒரு வயதான அம்மா எதுவுமே எது கூட ஆகலாம், அது கூட அவர் பதிவு பண்ணுறார். மேலும் அவர் வருத்தத்தோடு சொல்கிறார், இந்த யூடியூபே நான் மூட போகிறேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள் வந்து தொடர்ச்சியாக தாக்கப்படுவது, படுகொலை செய்யப்படுவது அப்படிங்கிறது ஒரு தொடர் போக்காக இருக்குது. இதுக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா மோடியே பரவாயில்லையோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா மோடி வந்து ஆரம்பம் அப்படி இருந்தார் அப்படி இருந்தார்னு சொல்கிறாங்க. உண்மையிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து மோடியே கூட ஆட்சி செஞ்சால் கூட பரவாயில்ல, நல்லா இருக்குமோ, சட்டம் ஒழுங்கு நிலைமை ஓரளவு நல்லா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தோணுது. ஸோ இது எல்லாம் அரசு வந்து கவனத்தில் கொள்ளணும். இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. வரக்கூடிய சர்வே ரிப்போர்ட்டுகள், நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் திமுக சரிவை சந்திக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.